شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்வதில் அளவற்றவனும் வணங்கப்படுவதில் வல்லவனுமாகிய நம் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் இந்த உலகிற்கு சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை தன்னால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் குறிப்பாக அங்கு குழும்பியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் வென்றெழுவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் தொடர்ச்சியாக நபித்தோழர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், அதில் இருக்கக்கூடிய படிப்பினைகள் சம்பந்தமாக பல விஷயங்களை சொல்லிக்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய நாளில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளும் அவர்களுடைய ஆட்சியில் நடந்த சில விஷயங்களையும் சுருக்கமான முறையில் உங்களிடத்தில் பகிர்வதற்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பளித்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக என்னென்ன தியாகங்கள் செய்திருக்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி கூறியிருக்கின்ற சிறப்புகள் என்னவென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே ஒருங்கிணைத்து படுத்து கொண்டிருக்கின்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அனுமதி கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த படுத்தவாறே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுமதி அளிக்கிறாங்க. தன்னுடைய தேவைகளையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பூர்த்தி செய்து சென்று விடுகிறாங்க. பிறகு சிறிது நேரத்திற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அனுமதி கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த படுத்த நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அனுமதி அளிக்கிறாங்க. தன்னுடைய தேவையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பூர்த்தி செய்துவிட்டு அவர்களும் சென்று விடுகிறார்கள். இறுதியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அனுமதி கேட்கும் பொழுது படுத்திருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்திரிச்சு உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுக்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, இஜ்மஇ அலைக்கு சியாபக்கி, உன்னுடைய ஆடையை நீ ஒழுங்குபடுத்திக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதி அளிக்கிறாங்க. தன்னுடைய தேவையை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பூர்த்தி செய்துவிட்டு சென்று வருகிறார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நபியே, அபூபக்கர் வந்த வந்தார், படுத்துக்கொண்டே அனுமதி அளித்தீர்கள், படுத்துக்கொண்டே அவரிடத்தில் பேசினீர்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தாங்க, அவர்களுக்கும் படுத்துக்கொண்டே நீங்கள் என்ன பண்ணீங்க, அனுமதி கொடுத்தீங்க, பேசினீங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்ததுக்கு மட்டும் பிறகு எதற்காக நீங்கள் எந்திரித்து உட்கார்ந்தீர்கள், எதற்காக உன்னுடைய ஆடையை நீ ஒழுங்குபடுத்திக்கொள் என்று நீங்கள் கூறினீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னும் உஸ்மான ரஜுலுன் ஹய்யூன், உஸ்மான் என்கின்ற மனிதர் ஒரு வெட்கப்படக்கூடியவர். அவர்களிடத்தில் இந்த மாதிரியான செயலை நான் செஞ்சேன்னா என்னிடத்தில் தன்னுடைய தேவையை அவர் பூர்த்தி செய்ய மாட்டாரோ என்கின்ற பயம் என்னுடைய உள்ளத்தில் இருந்தது. அந்த ஒற்றை காரணத்திற்காக வேண்டி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரும் பொழுது நான் அவர்களுக்கு மரியாதை செய்கின்ற விதமாக எந்தித்து உட்கார்ந்தேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. பொதுவாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த வெட்கப்படுகின்ற தன்மையை பற்றி கூறும் பொழுது அல் ஹயாஉ ஷுஅபத்து மினல் ஈமான், இந்த வெட்கப்படுகின்ற அந்த தன்மை என்பது ஈமானுடைய ஒரு பகுதிகளில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்படியாப்பட்ட வெட்கப்படுகின்ற அந்த உணர்வு என்பது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் எக்கச்சக்கமாக இருந்தது. ஒரு மனிதனுக்கு இந்த வெட்கப்படுகின்ற தன்மை என்பது அதிகமாக இருந்தது என்று சொன்னால் தன்னுடைய வாழ்க்கையில் மக்கள் ஏதேனும் பேசிவிடுவார்களோ, மக்கள் நம்மை தரைக்குறைவாக பேசிவிடுவார்களோ என்கின்ற பயம் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு பயம் அவர்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தும். எந்த ஒரு பாவமும் செய்ய மாட்டாங்க, ஏன்னா அவங்களுடைய உள்ளத்தில் வெக்கம் இருக்கிறது. அப்படியாப்பட்ட உணர்வு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது. இதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. பிறகு இன்னும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக எந்த அளவு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தியாகம் செய்தார்கள் என்று சொன்னால், போர் என்று வந்துவிட்டால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பொருட்களை அள்ளி தான தர்மமாக கொடுப்பாங்க. அதே போன்றுதான் ஒரு போர் வரும்போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் அறுநூறு ஒட்டகங்களை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தான தர்மங்களை செய்தார்கள். இப்படி ஏராளமான சிறப்பு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு மனிதர் இந்த இஸ்லாமியோடைய ஆட்சியை பிடிக்கும் பொழுது, இந்த இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய மன்னராக ஆகும் பொழுது அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏராளமான குழப்பங்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் நிகழ்து.
என்ன குழப்பம்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெட்டிய மஸ்ஜிது நபவி, அதில் சிலவித பணிகளை என்ன பண்ணுறாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மேற்கொள்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளிவாசலை ஒரு பேரிச்சம்பழ கட்டையினால் என்ன பண்ணாங்கன்னா அதோடைய தூணை வந்து கட்டினாங்க. அதை புதுப்பிக்க விதமாக என்ன பண்ணுறாங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சில கற்களை கொண்டு அந்த தூணை புதுப்பிச்சாங்க. இதை பார்த்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கெட்டிய பள்ளிவாசலில் பிதஅத்தை உண்டு பண்ணி விட்டார், புதுமையை புகுத்தி விட்டார் என்று மக்கள் மற்ற மக்களை குழப்புகின்ற விதமாக பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய பள்ளிவாசலில் புதுமையெல்லாம் ஏற்படுத்தலை, மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கின்றார்கள், மன் பனா மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு மிஸ்லஹு ஃபில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் அல்லாஹ்விற்காக இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே அதை போன்ற ஒரு கட்டினத்தை அல்லாஹ் எழுப்புகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான்ப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளிவாசலை நான் கெட்டுனேன் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த குழப்பத்தை இந்த ஹதீஸை வைத்து சரி செய்தார்கள். பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு பகுதியில் வலீத் என்கின்ற ஒரு அமைச்சர் என்ன பண்ணுறாங்கன்னா பணி நியமனம் செய்கிறாங்க. இந்த பகுதியில் வலீத் என்கின்ற இந்த மனிதர் உங்களுக்கு தலைமை தாங்குவார், அவர்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நடங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வலீத் என்கின்ற பொறுப்பாளியை ஒரு இடத்துக்கு நியமனம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த வலீத் என்கின்ற மனிதர் மதுவை அருந்துவிட்டு மக்களுக்கு என்ன பண்ணுறாரு, தொழுக வச்சுட்டாரு. இதை கேட்ட மக்கள் கொந்தளிச்சு போய், உஸ்மானே பாருங்க, நீங்கள் நியமித்த ஒரு அதிபர், ஒரு அமைச்சர் இந்த பகுதியில் மதுவை குடித்துவிட்டு மக்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்றார், தண்டனை கொடுங்க அவங்களுக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட மக்களெல்லாம் வந்து கேட்குறாங்க. அவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த வலீத் என்கின்ற மனிதருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை என்ன பண்ணுறாங்க, தட்டி கழித்து கொண்டே இருக்கிறாங்க. அதிகமான நாள் ஆகிக்கொண்டே இருக்குது. மக்கள் மிகப்பெரிய கோபத்திற்கு உள்ளாகிறாங்க. என்ன இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இன்னும் இந்த வலீத் என்கின்ற மனிதருக்கு தண்டனையை கொடுக்காமலே இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் பேசிக்கொள்கிறாங்க. பிறகு நீண்ட காலத்திற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மனிதர்களுக்கு மதுவை குடித்து தொழுக வைத்ததின் காரணமாக அந்த வலீத் என்கின்ற மனிதருக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கசையடி வழங்குறாங்க.
இன்னும் ஏராளமான குழப்பங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. எந்த அளவுக்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமான தோழர்கள், இன்னும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நெருக்கமாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அப்படியாப்பட்ட தோழர்களே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டார்கள். இதை பார்த்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வீட்டுடைய முற்றத்தின் மீது ஏறி நின்று சொல்லுகிறார்கள், அலஸ்தும் தாழமூன், நீங்கள் அறியவில்லையா? அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், மன் ஹஃபிர ரூமா ஃபலகுல் ஜன்னாம், யார் ரூமா என்கின்ற கிணற்றை தூர்வாருகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபஹஃபர்துஹா, நான் அதை தூர்வாரினேனே. அலஸ்தும் தாழமூன், நீங்கள் அறிய மாட்டீர்களா? அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், மன் ஜஹஸ ஜெய்சுல் உஸ்ரா ஃபலஹுல் ஜன்னாம், யார் ஜெய்சுல் உஸ்ரா என்கின்ற அந்த படைப்பிரிவை தயார் செய்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஃபஜஹஸ்துஹும், அவர்களை நான் தயார் செய்தேனே. இப்படியாப்பட்ட நல்ல விஷயங்களை எல்லாம் உங்களுடைய கண்ணை மறைத்து விட்டதா? உங்களுடைய கண்ணிற்கு இதையெல்லாம் தெரியவில்லையா? நான் ஏதோ மனிதன் என்கின்ற அடிப்படையில் செய்த தவறுகளை வைத்துக்கொண்டு என்னுடைய வீட்டை இப்படி முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கிறீர்களே என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுடைய முற்றத்தில் நின்று கொண்டு கதறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வேளையில் அனைத்து சஹாபாக்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுடைய கதவை உடைக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்கின்றார்கள். இப்படியாப்பட்ட பேர் குழப்பங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. இந்த குழப்பம் என்கின்ற விஷயம் எப்பொழுதெல்லாம் ஆரம்பிச்சிச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவு மரணித்தார்களோ அந்த நொடி பொழுதே குழப்பம் என்கின்ற விஷயம் சஹாபாக்களுக்கு மத்தியில் பரவ தொடங்கிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாகி இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாளை எடுத்துக்கொண்டு நிற்கிறார்கள். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாகி விட்டார்கள் என்று சொல்கிறார்களோ அவர்களுடைய கழுத்தை நான் வெட்டிடுவேன். என்னுடைய தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கவில்லை, மரணிக்க மாட்டார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆணித்தனமாக நிற்கிறார்கள். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உமருக்கு ஏற்பட்ட அந்த குழப்பத்தை என்ன பண்றாங்க, நீக்க முயற்சி செய்கிறாங்க. மன்கான யஅபுது முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அறிந்து கொள்ளுங்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் செவியேற்றுக் கொள்ளுங்கள். இன்ன முஹம்மதன் கது மாத்த, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், மன் கான யஅபுதுல்லா, அல்லாஹ்வை யார் வணங்குகிறார்களோ அப்படியாப்பட்டவர்கள் செவியேற்றுக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ லா அமூத்து வலா அஹ்யா, அந்த இறைவனாகிய அல்லாஹ் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன். அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடிய ஜீவன். மற்ற அனைத்து மனிதர்களும் நபியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் மரணிக்க கூடியவர்கள் தான் என்ற ஒரு தெளிவை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமருக்கு தெளிவுபடுத்தினார்கள். ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முகமது தூதரை தவிர வேறு யாரும் இல்லை. கது ஹலத் மின் கபலியிர் ருசுல், அவர்களுக்கு முன்னால் எவ்வளவோ தூதர்கள் மரணமாயிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மரணமாவார்கள் என்கின்ற ஒரு தெளிவை அபூபக்கர் மக்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த அந்த நொடி பொழுதே குழப்பம் என்கின்ற விஷயம் சஹாபாக்களுக்கு மத்தியில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதாக இருந்தது. இன்றளவிலும் இந்த குழப்பவாதிகள், நாங்களும் முஸ்லீம் தான், நாங்களும் அல்லாஹ்வை வணங்குகிறோம், நாங்களும் அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொள்கிறோம், இந்த உலகத்தில் நாங்களும் முஸ்லீமாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பல மக்கள் மக்களுக்கு மத்தியில் பல குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற அந்த ஆற்றல் சூனியத்திற்கு இருக்கிறது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லுகிறது மட்டும்தான் இஸ்லாமிய மார்க்கம் என்று இஸ்லாமே சொல்லும் பொழுது சஹாபாக்களுடைய கூட்டம் மார்க்க ஆதாரமாகும் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை கொள்கையே ஆட்சியை பிடிப்பதுதான். இந்த உலகத்தில் அனைத்து ஆட்சிகளும் இஸ்லாத்துடைய கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும், அதற்காகத்தான் இந்த உலகத்தில் நாம் போராட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் இருக்குது. இப்படியாப்பட்ட குழப்பங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் பல குழப்பவாதிகள் அவிழ்த்து விடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அப்படியாப்பட்ட அந்த குழப்பவாதிகள் எல்லாம் பார்த்து இஸ்லாமிய மார்க்கம் சொல்லும் பொழுது யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார், அன்றைய நாளிலே நரகத்துடைய படுகுழியிலே சில முகங்கள் புரட்டப்படும். யகூலூன யா லைத்தனா அத்தான அல்லாஹ வ அத்தான ரசூலா, எங்களுடைய கை சேதமே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நாங்கள் பின்பற்றிருக்க கூடாதா? யகூலு ரப்பனா இன்னா அத்தானா சாதத்தனா குபரா அனா, இறைவா எங்களுடைய பெரியோர்களையும் எங்களுடைய முன்னோர்களையும் நாங்கள் பின்பற்றி விட்டோம். ஃபஅதல்லூன சபீலா, அவர்கள் எங்களை வழியெடுத்து விட்டார்கள். ரப்பனா இன்னா ஆத்திஹிம் லஅஃபைனி மினல் அதாப், அவர்களுக்கு இரண்டு மடங்கு தண்டனையை கொடுப்பாயாக. வல்ல அன்ஹும் லஅனன் கபீரா, கடுமையான முறையில் அவர்களை சபிப்பாயாக என்று நாளை நரக நெருப்பில் கிடந்து புலம்பிக் கொண்டிருப்பாங்க.
இப்படியாப்பட்ட குழப்பவாதிங்க இந்த உலகத்தில் நாங்கள் குழப்பம் செய்கிறோம், நாங்கள் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்பியதை போன்று மக்களுக்கு ஒரு பாவனை ஏற்படுத்தி உங்களை எல்லாம் குழப்பவாதிகளாக நாங்கள் ஆக்குகிறோம் என்றெல்லாம் குழப்பத்தை விளைவிக்க மாட்டான். அல்லாஹ் சொல்லுகிறான், வைதா கீழலகும் லா துஃப்சிது ஃபில் அரல், பூமியிலே நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள் என்று அவர்த்தில் கூறப்பட்டால், காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், நாங்களெல்லாம் சீர்திருத்தவாதிகள் தான், நாங்களும் குழப்பவாதிகள் கிடையாது. நீங்கள் சொல்றீங்களே குழப்பவாதின்னு, நீங்கள் தான் குழப்பவாதிகள். என்றைக்கும் குழப்பவாதிகள் நாங்கள் குழப்பம் செய்யதான் வருகிறோம் என்று சொல்ல மாட்டார்கள். நாங்களும் சீர்திருத்தவாதிகள் தான், நாங்களும் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர்கள் தான், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் என்று சொல்லிக்கொண்டுதான் மக்களுக்கு மத்தியில் பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்துகிறாங்க. அதை கேட்டுக்கொண்டு நம்ம குடும்பத்தை சேர்ந்த சில தோழர்கள் என்ன பண்ணுறாங்க, அதற்காக வசியப்படுத்தப்பட்டு அவருடைய கொள்கையில் இணை வைப்பின் பக்கம் திரும்பிக் கொண்டே இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட நம்முடைய சகோதரர்கள் நம்ம என்ன பண்ணணும்? அன்றைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு தெளிவை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தினார்கள் அல்லவா? அப்படியாப்பட்ட ஒரு தெளிவை நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நாம் சொல்ல வேண்டும். ஏனெல்லாம் நாம் எல்லாம் ஒரு பொறுப்பாளியாக இருக்கிறோம். நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குதுன்னா நம்முடைய குடும்பத்தை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கின்ற கடமை நமக்கு இருக்குது. அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாராம். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுடைய குடும்பத்தார்களை நரக நெருப்பை விட்டும் காத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்தார்கள் பலவிதமான குழப்பங்களுக்கு உட்படுத்தப்பட்டு இணை வைப்பான காரியங்களை செய்து கொண்டிருப்பாங்க, கபறுகளை வணங்கி கொண்டிருப்பாங்க, மௌலூதுகளை ஓதி கொண்டிருப்பாங்க. அப்படியாப்பட்ட அந்த சகோதரர்களை இதுதான் இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் இப்படித்தான் சொல்லுகிறது என்கின்ற தெளிவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த குழப்பம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தானது. பெரும் பெரும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய மரணத்தை இந்த குழப்பம் என்பது தாரை வார்த்திருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணமும் இப்படியாப்பட்ட ஒரு குழப்பத்தின் கீழ்தான் ஏற்பட்டது. இப்படியாப்பட்ட குழப்பத்தை அஞ்சாமல் இந்த குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய மக்களை நாம் என்ன பண்ணணும்? நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக புறக்கணிக்க வேண்டும். நம்மளுடைய மக்கள்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் இப்படியாப்பட்ட குழப்பத்தில் மாற்றிக்கொண்டிருக்கிறார்களா? அப்படியாப்பட்ட தெளிவை அவர்களுக்கு நாம் என்ன பண்ணணும்? வழங்கி நாமும் சொர்க்கம் சென்று அவர்களும் சொர்க்கம் செல்லக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.